Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு Akilan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
பீகாரில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த வாரம் நடக்க போகுது. இந்த சமயத்தில் ராகுல் ஒரு பக்கம் பிரச்சாரம், இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி ஒரு பக்கம் பிரச்சாரம்னு சொல்லி போயிட்டு இருக்குது. பிரதமர் மோடி அவர்கள் நேற்று பேசும்போது தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்து பீகார் தொழிலாளர்களை மிகவும் துன்புறுத்துறாங்க, அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்துட்டு நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக பீகார் கூப்பிடுறீங்க, இது என்ன வகையான நியாயம் அப்படிங்கிறதுலாம் மக்கள் மத்தியில் பேசுகிறாரு. ஏற்கனவே ஒடிசாவில் பார்த்தோம், நம்ம தமிழ்நாட்டு இதை வச்சு தான் அவங்க வந்து அரசியல் பண்ணுறதை பார்த்தோம். திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களை சீன்றாங்க, தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை சீன்றாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது பீகாரில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நிதிஷ்குமாரோட ஆட்சி, அதாவது ஆர்ஜேடி கூட்டணியில் இருப்பார், இல்லை பிஜேபி கூட்டணியில் இருப்பார், மாறி மாறி நிதிஷ்குமார் முதலமைச்சராகவே தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம்னு சொல்லலாம். இந்த பதினஞ்சு வருஷத்தில் பீகார் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுடுச்சா அப்படின்னா இல்லை. ஏதோ ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்கு. மது ஒழிப்பு மாதிரியான சில பிரச்சாரங்கள் வந்து அவருக்கு கை கொடுத்துருக்கு. பிரச்சாரம்னு சொல்லலை, மது ஒழிப்பு அறிவித்தது வந்து கொஞ்சம் கை கொடுத்துருக்கு. பெண்கள் மத்தியில் நிதிஷ்குமாருக்கு ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்குது. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக என்ன ஆகுதுன்னா, நிதிஷ்குமாரோட பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணிக்கு போகிறாரு, திரும்ப பிஜேபி கூட்டணிக்கு வராரு. இந்த மாதிரி அவருடைய நம்பகத்தன்மையை நிதிஷ்குமார் இழந்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய உடல்நிலையும் வந்து மோசமடைகிறத நிறைய காணொலி காட்சிகள் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு கூட்டத்தில் கூட ஒரு கான்ஃபரன்ஸில் மோடி பேசுகிறாரு, அவர் வீடியோ கான்ஃபரன்ஸில் நிதிஷ்குமார் இணைஞ்சிருக்காரு. தொடர்ந்து கையை எடுக்காமல் அவர் கும்பிட்டபடியே இருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. மன ரீதியால் அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற பரப்புரை, பரப்புரைன்னு சொல்ல முடியாது, செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருந்தது. இந்த சூழலில் ஒரு தலைமையை முன்னிறுத்த முடியாமல் அங்கே பிஜேபி கூட்டணி, என்டிஏ கூட்டணி வந்து தவிக்குது. நிதிஷ்குமாரை நம்ம முதலமைச்சராக ஏற்றுக்க முடியுமா, அறிவிக்க முடியுமா அப்படிங்கிற குழப்பம் வந்து அங்கே இருக்குது. ஆனால் நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்களால வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட ஆதரவு, ஒட்டுமொத்த ஆதரவையும் இழந்துருவாங்க. அப்போ மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கும்போது இந்த குழப்பங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த நிர்வாகத்தில் நடந்திருக்கக்கூடிய, அந்த என்டிஏ ஆட்சி நிர்வாகத்தில் நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிர்வாக கோளாறுகள். இப்போது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிஏஜி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு பீகார் பீகாரில் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான கணக்குகளை வந்து ஒப்படைக்கலை அப்படின்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. இது ஒரு பக்கம் பிரச்சனை. இன்னொரு பக்கம் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய தேக்கம் இருக்குது. இளைஞர்கள் பெரும்பாலும் பீகாரை சேர்ந்த இளைஞர்கள் வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்கிற சூழல் தான் இருக்கே தவிர பீகாரில் அவங்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழலை வந்து அங்கே என்டிஏ அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கல.
இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து டைவர்ட் பண்ணணும். ஒன்று, அடுத்த முதலமைச்சர் யார் அப்படிங்கிறது பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை ஊழல். அது ஊழல்னு வெளிப்படையாக இல்லைனாலும் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் பீகாரில் ஏற்படுத்தப்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அங்கே இருக்கக்கூடிய பெண் பெண் வாக்காளர்களை கவர்ற மாதிரியான அறிவிப்புகள் வேணும்.
ஓகே, பத்தாயிரம்
ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் வந்து தொழில் முனைவோராக ஆக்குறோம் அப்படிங்கிற ரீதியில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது மணி ஃபார் ஓட்ஸ் தான். பத்தாயிரத்தை கொடுத்துட்டு அடுத்து இப்போ தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லட்சம் பெண்களை லட்சாதிபதி ஆக்குவோம் நாங்கள் வெற்றி பெற்று வந்தால். அப்போ இந்த ஐந்து ஆண்டுகள் அல்லது நிதிஷ்குமார் ஆண்ட இந்த பதினைந்து ஆண்டுகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எத்தனை பேர் லட்சாதிபதி ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. ஒரு கோடி பேருக்கு, ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதினைந்து ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு அவங்க வேலை கொடுத்துருக்காங்க? ஏன்னா பெரும்பாலான மைக்ரேட்டட் லேபர்ஸ் வந்து பீகார்லேருந்து தான் வெளியில் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இது மட்டும் இல்லாமல் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு மாநில அளவில் பார்க்கும்போது பீகார் தான் இருக்கிறதுலே மோசமான நிலையில் இருக்குது, கடைசி இடத்துல இருக்குது இந்தியாவிலேயே. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதிரியான அறிவிப்புகள் வந்து பொய்யான அறிவிப்புகள் தான் அப்படிங்கிறது தான் மக்களோட மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பேச்சு. இது ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு வலிமையை கொடுக்குது. அவங்க இந்த முறை ஒரு மாற்றத்தை நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆர்ஜேடி சைடில், அதாவது தேஜஸ்வி யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பீகார் மக்கள் இருக்கிறதா சில கருத்து கணிப்புகளும் சொல்லுது. நிறைய கருத்து கணிப்புகளில் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுப்பீங்களா, அல்லது முதலமைச்சராக தேஜஸ்வி யாதவ் வந்தால் உங்களுக்கு ஏற்பு நீங்கள் ஏற்கிறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலே வந்து தேஜஸ்வி யாதவை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினைந்து பதினைந்து ஆண்டுகளாக ஆண்ட நிதிஷ்குமாருக்கு அதோட பாப்புலாரிட்டி வந்து பதினெட்டு சதவீதம்னு குறைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு மிகப்பெரிய டிராப்பை நிதிஷ்குமாருக்கு அந்த ஜேடியும் எதிர்பார்க்கல, பிஜேபியும் எதிர்பார்க்கல. இந்த மோசமான நிலையிலிருந்து மீட்கணும், இதிலிருந்து திசை திருப்பணும் அப்படின்னா அவங்க வேறு ஏதாவது பேசி தான் ஆகணும். ஏற்கனவே சொன்ன பெண்களை கவர்றதுக்கான சில திட்டங்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே மது ஒழிப்பு ஒரு திட்டம், இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு திட்டம். இன்னொரு முக்கியமான திட்டம் அப்படின்னு இதில் பார்த்தோம்னா, பெரும்பாலான பெண்கள், அதாவது மைக்ரேட்டட் லேபர்ஸ், வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு மூவ் ஆன இளைஞர்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. அந்த ஆண்களோட பெரும்பாலான எல்லா குடும்பங்களும் வந்து வெளி மாநிலங்களுக்கு ஷிஃப்ட் ஆகலை. பெரும்பான்மையான குடும்பத்தினர் வந்து அந்த லோக்கல்லே தான் இருக்காங்க.
பீகாரில் தான் இருக்காங்க.
அந்த அவங்களோட குழந்தைகள், அவங்களோட மனைவி அங்கே பீகார்லேயே தான் செட்டில் ஆகியிருக்காங்க. இந்த அச்ச உணர்வை, அதாவது தமிழ்நாட்டுக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் துன்புறுத்தப்படுறாங்க, பீகார்லேருந்து சென்ற இளைஞர்கள், பீகார்லேருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற மக்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்திட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு மனநிலையை அந்த பெண்கள் மத்தியில் உருவாக்கிடலாம் அப்படின்னு மோடி நினைக்கிறார். அதோட ஒரு பகுதி தான் இந்த பேச்சு. அதாவது இது இது முதல் முறை கிடையாது, தொடர்ந்து பல முறையாக ஒரிசாவை பற்றி ஒரிசாவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது நவீன் பட்நாயக்கு எதிராக அவரால் பிரச்சாரம் பண்ண முடியல. ஏன்னா நவீன் பட்நாயக் வந்து ஓரளவுக்கு ஒரிசாவோட டெவலப்மெண்ட்டில் முக்கியமான பங்கு வகித்தது வந்து நவீன் பட்நாயக்கோட அரசு. ஆனால் அதுக்கு நேரடியாக அவரால் கவுண்டர் பண்ண முடியல. என்ன கையில் எடுத்தாங்கன்னா வி கே பாண்டியன் அவரோட பர்சனல் செக்ரட்டரி அவரை வந்து கையில் எடுத்தாங்க. அவரை கையில் எடுத்து தமிழன், அவர் தமிழர் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் இருந்த புதையல் அறையோட சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை தமிழர்கள் திருடர்கள் அப்படிங்கிற ஒரு சித்தரிப்பை வந்து ஒரு ஒரிசாவில் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி பீகாரில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிய பீகாரை சேர்ந்த இளைஞர்கள் அல்லது வட மாநில தொழிலாளர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க அப்படின்னு யூடியூப்பில் வீடியோ போட்டாங்க. அது சம்பந்தமாக தமிழ்நாடு காவல்துறை வந்து இரண்டு பேரை கைது பண்ணி வழக்கு தொடர்ந்துச்சு.
ரைட், அது பொய் செய்தி அப்படிங்கிறத ஆல்ட் நியூஸ் சுபேர் வந்து நிரூபிச்சிருந்தார்.
ஆமாம், அது பொய் செய்தி அப்படின்னு நிரூப நிரூபணம் ஆனதுக்கு பிறகு அவங்க மேலே வழக்கு போட்டு அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகாவில் ராமேஸ்வரம் காஃபே அப்படிங்கிற ஒரு இடத்துல குண்டு வெடிச்சது.
சோபா கரந்த்லாஜே வந்து தமிழ்நாட்டு மக்களை.
ஆமாம், சோபனா அப்படிங்கிற ஒரு அமைச்சர், பிஜேபியை சேர்ந்த அமைச்சர், அவங்க வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான், அவங்க தான் இதில் தமிழ்நாட்டில் பயிற்சி எடுத்துகிட்டு வந்து பெங்களூரில் குண்டு வச்சுட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். இதுக்கு முன்னாடி இன்னும் பழைய காலத்துக்கு போனோம்னா தருண் விஜய், இந்தியாவில் ஆப்பிரிக்க மாணவர்கள் வந்து தாக்கப்படுறாங்களா, அவங்க நிறவரியாலேயே தாக்கப்படுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அல் ஜசீராவில் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அவர் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறாருன்னா, எங்களுக்கு நிறவெறி கிடையாது, நீங்கள் வேணால் பாருங்கள், தென்னிந்தியர்கள்லாம் கருப்பாக தான் இருக்காங்க, அவங்க கூட நாங்கள் பழகிட்டு தானே இருக்கோம், நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழலையா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு. அப்போது அவருடைய மனநிலையில் தென்னிந்தியர்களை அவர் என்னவா பார்க்குறாரு? அதாவது அவரோட மனநிலையில் ஆப்பிரிக்கர்களையும் இழிவாக பார்க்குறாரு, தென்னிந்தியர்களையும் இழிவாக பார்க்குறாரு. இப்படி தான் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராகவும் பிஜேபி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. மொழி அடிப்படையில் பார்த்தோம்னா சமஸ்கிருதத்துக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து, அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஆனால் அதே காலகட்டத்தில் தமிழுக்கு அவங்க தமிழ் வளர்ச்சிக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி இருபது கோடி ரூபாய் தான். இப்படி தமிழ்நாட்டுக்கு நிதி அளிக்கிறதுலையும் வஞ்சனை, தமிழ் மொழிக்கு நிதி அளிக்கிறதுலையும் வஞ்சனை, அது இல்லாமல் தமிழக மக்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய இந்த மாதிரியான செயல்களை தொடர்ந்து பிஜேபியை சேர்ந்த தலைவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நாங்கள் காசி தமிழ் சங்கத்தை வந்து இணைச்சிட்டோம், திருவள்ளுவர் வந்து உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அந்த பிரச்சாரம் போயிட்டுருக்குல்ல.
அது கரெக்டு தான், அந்த மாதிரியான பிரச்சாரங்கள் போகுது. அது எப்படின்னா, அப்துல் கலாமை நாங்கள் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம், அதனால் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எதிரி கிடையாது அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க.
ராம்நாத் கோவிந்தை நாங்கள் குடியரசுத் தலைவராக்கிட்டோம், நாங்கள் தலித்துகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குறதுக்காக. திரௌபதி முர்முவை நாங்கள் குடியரசுத் தலைவராக்கிட்டோம், நாங்கள் ப பழங்குடியின மக்களுக்கு ஆதரவான நபர்கள் இப்படின்னு சொல்கிறதுக்காக, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக மட்டும்தான்.
இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாடு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
சிபி ராதாகிருஷ்ணனை த ஒரு தமிழர் அப்படிங்கிறதுனால நாங்கள் வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இப்போ என்ன பேசியிருக்காங்க, சிபி ராதாகிருஷ்ணனோட சொந்த ஊரில் இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்களை திமுக தமிழக மக்கள் துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறதான அவர் பேசுகிறார்.
சிபி ராதாகிருஷ்ணன் சொந்த ஊர் வேறு, கோயம்புத்தூர்லலாம் நிறையா மக்கள் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம், அந்த பகுதியில் தான் அதிகமான மைக்ரேட்டட் லேபர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் தாக்கப்படுறாங்க, அவங்க துன்புறுத்தப்படுறாங்கன்னா அந்த பகுதியிலேருந்தே எந்த குரலும் இல்லையே. இது வரைக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? துன்புறுத்தப்படுறாங்கன்னா பிஜேபி தான் சொல்லுது. பிஜேபியோட ஒரு உறுப்பினராக இருந்தவர் தான் சிபி ராதாகிருஷ்ணன். அவருடைய தொகுதியில் அவரும் அங்கே கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டி போட்டவர் தான் நாடாளுமன்ற தேர்தலில். அந்த பகுதியில் பீகார் மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க அல்லது துன்புறுத்தப்படுறாங்கன்னா அவர் இதுவரைக்கும் எந்த வழக்கும் தொடுக்கலையே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்போது அவங்களோட நோக்கமே வந்து பீகாரில் வெற்றி பெறணும், பீகாரில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும்.
ஓகே.
ஏன்னா நிறைய சிக்கல்கள் வந்து நாடாளுமன்றத்தில் எப்படியாவது மெஜாரிட்டியை கொண்டு வரணும். ஏற்கனவே மைனாரிட்டி அரசாக இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறத எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியல. அப்போது மக்களவையில் கூட்டணி ஆட்சி, நிதிஷ்குமாரோட கூட்டணி வேணும், அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணி வேணும். மாநிலங்களவையிலையும் இன்னும் அதிக எண்ணிக்கையில் அவங்களுக்கு எம்பிஸ் வேணும். இப்போது ஆர்ஜேடி கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து எம்எல்ஏக்களை குறைக்க முடிஞ்சதுன்னா, அவங்களால அந்த எண்ணிக்கையை குறைக்க முடியுதுன்னா, பீகார்லேருந்து வரக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர்களில் பிஜேபி கூட்டணியை சேர்ந்தவர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால் ஏதாவது பெரிய சட்டங்களை திட்டங்களை கொண்டு வர முடியுமா? மக்கள் விரோத சட்டங்களை எல்லாரும் எதிர்க்கக்கூடிய, அதாவது எதிர்க்கட்சிகள் எதிர்க்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் பிளானோடு தான் இதை அணுகிறாங்க. தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் அவங்க தோத்தாலும் அதை பற்றி அவங்க கவலைப்பட போகிறது கிடையாது. அவங்களோட நோக்கம் என்னவாக இருக்குன்னா, முதல்ல அதிமுக அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு அவங்க வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். அதிமுகவுக்கு வேறு வழி கிடையாது, போய் தூண்டில் சிக்கின மீன் மாதிரி மாட்டிருக்காங்க. அவங்களால வாயை திறக்கவும் முடியல, தூண்டிலேருந்து வெளில வரவும் முடியல, சாகவும் முடியல அப்படிங்கிற நிலைமையில தான் அதிமுக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு தமிழ்நாடு வேண்டாம், தமிழ்நாட்டில் நம்ம என் எப்பாடுபட்டாலும் அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் பிஜேபி தலைமைக்கு இருக்குது. அதனால் நம்ம பீகாரில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அங்கே வந்தால் வரட்டும், வந்தால் லாபம், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மனநிலையில் பிஜேபி இருக்கிற மாதிரி தான் தோணுது.
ரைட். இப்போது இங்கே தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணுறாங்க.
அவங்களுடைய குடும்பம் பீகாரில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பேச்சை பேசியிருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயம் இப்போ நம்ம பப்ளிக் மீட் போயிட்டு வந்தோம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எங்களுக்கு சம்பளம் கரெக்டாக வந்துட்டுருக்கு, நாங்கள் வந்து வீட்டுக்கு அனுப்புகிறோம், அங்கே வந்து அதன் மூலமாக அங்கே வந்து நன்மை பெறுறாங்க, ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்க, வீடு கட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இதன் மூலமாக நாங்கள் நன்மை அடைகிறோம், அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு சொல்லி மோடி மேலேயே அது அது வந்து திரும்பிடுமில்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் இங்கே பேட்டி எடுக்கிறது நல்ல விஷயம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனநிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கு பீகார் தொழிலாளர்கள் மேலே நம்ம எதுவும் தாக்குதல் நடத்தலை, தமிழர்கள் யாரும் தாக்குதல் நடத்தலை, துன்புறுத்தலை அப்படிங்கிறது தெரியும். பிஜேபி ஆதரவாளர்களுக்கு தெரியும், அதிமுக ஆதரவாளர்களுக்கு இது உண்மையாகவே தெரியும், அப்படி எதுவும் நடக்காது அப்படிங்கிறது. ஆனால் அவங்களால வாயை திறக்க முடியாத சூழலில் இருக்காங்க. ஆனால் இதனால் அங்கே எதுவும் மாற்றம் நடக்க போதான்னா இல்லை. அதாவது ஒவ்வொரு நபரையும் இங்கே இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்கள் எல்லாருமே அவங்க அங்கே இருக்கக்கூடிய பீகார் குடும்பத்தில் அவங்க அவங்களோட குடும்பத்தில் இதை பகிர்வாங்களா, அதனால் ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கான்வர்சேஷன் நடக்குமா அப்படிங்கிறதே தெரியல.
இல்லை, டேரெக்டான ஒரு பலன் தெரியுதுல்ல, இவங்க வேலைக்கு போகிறாங்க, இவங்க சம்பாதிக்கிறாங்க, அங்கே சேஃபாக தான் இருக்கிறனால தானே சம்பாதிக்கவே முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்ல குடும்பத்தாருக்கு.
இல்லை, அது கரெக்டு தான். அதாவது இப்போது நம்ம ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம் எப்படி வெளிநாடுகளுக்கு போய் நம்ம ஊர்லேருந்து வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் இப்போ ம பீகார்லேருந்து வட இந்திய தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் சம்பாதிச்சு இப்போ நம்ம ஆட்கள்லாம் வெளிநாடு இப்போ அரபு நாடுகளுக்கு போய் அங்கேருந்து சம்பாதிச்சு பணத்தை அனுப்புவாங்க. இங்கே வீடுகள் கட்டுறது இல்லை குழந்தைகளை படிக்க வைக்கிறது இப்படிங்கிற சம்பவங்கள்லாம் நடக்கும். அதே நிலைமையில தான் இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் இருக்குது. இங்கேருந்து அவங்களுக்கு இவங்க வாங்குகிற சம்பளத்தை அங்கே செலவு பண்ணுறாங்க. அப்போ அந்த குடும்பங்கள் வந்து முன்னேறுறது அப்படிங்கிறது வந்து அந்த குடும்பங்களால் உணர முடியும். இவர் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தான் இவரால் தான் நம்மளுக்கு குடும்பம் வளருது, அவர் இங்கே வந்திருந்தாருன்னா இங்கே எதுவுமே இருக்காது. இல்லை, பீகார்லேயே ஒரு குடும்பம் ஒரு ஏதோ ஒரு காணொலி பார்த்த மாதிரி ஞாபகம். தமிழ்நாடு தென் மாநிலங்கள், அவங்க கேரளாவா தமிழ்நாடா தெரியல, அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறது அங்கேருந்து எங்களுக்கு சம்பளத்தை மாதம் மாதம் அனுப்புகிறாங்க. அதை வச்சு தான் எங்களோட குடும்பத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க பீகாரில் இருந்தாங்கன்னா வேலை கிடைக்காது, எந்த வேலைக்கு போகிறது, இங்கே எதுவும் பெரிய அளவில் இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது, கடைகளும் கிடையாது. இப்போது ஒரு நகரம் ஏற்படுதுன்னா அதில் தொழில் வளர்ச்சி இருக்கணும், தொழிலுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். மக்கள் தொகை கணிசமாக அந்த இடத்துல ஏறுதுன்னா, அதாவது நகர நகர பகுதிகளில் மக்கள் தொகை ஏறுதுன்னா அங்கே ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது, வேலைக்கான வாய்ப்பு இருக்குது, வாழ்வாதாரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல மக்கள் தொகை அதிகரிக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த மக்கள் தொகைக்கு தேவையான சர்வீசஸ், கடைகளாக இருக்கட்டும், உணவகங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தொழில்கள் வந்து அங்கே வளருது. ஸோ இந்த மாதிரியான சூழல் வந்து அங்கே பீகாரில் எத்தனை நகரங்களை நம்மளால் சொல்ல முடியும்?
பீகாரோட தலைநகரமே வந்து ரொம்ப மோசமான நிலையில், பரிதாபமான நிலையில் இருக்குன்னு தான் பார்க்க முடியுது செய்திகளில். அப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய அவங்க வளர வேண்டியது இருக்குது. அவங்க இங்கே இருக்கக்கூடிய, இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய வசதிகள்லாம் அங்கே இருக்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சொல்லுவாங்க. இங்கே இது இருக்குது, பஸ்ஸில் எவ்வளோ எளிமையாக போயிட்டு வர முடியுது, எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, உணவுகள் நிறைய வகைகளில் கிடைக்குது, எங்கே போனாலும் உணவு கிடைக்குது. இந்த மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருந்தாலும் ஊருக்கு ஒரு மருத்துவமனை இருக்குது, அரசாங்க மருத்துவமனை இருக்குது, இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியுது. அப்படிங்கிற மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இங்கே இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே பீகாரில் இருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு சொல்லும் போது அவங்கள எது ஈர்க்கும்? இல்லைப்பா நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து அங்கே நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மனநிலையிலிருந்து தான் அவங்க வாக்களிக்க போகிறாங்க. ஒரு சின்ன முயற்சியை மோடி பண்ணி பார்க்குறாரு, அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நினைக்கல.
ரைட். சேம் டைம் இன்னொரு பக்கம் அது ஒரு செல்ஃப் கோல் கோட் போட்டிருக்காரோ அப்படின்ற பார்வையும் பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா? ஏன்னா பீகார் தொழிலாளர்கள் இங்கே வந்து அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, அங்கே வந்து பீகாரில் வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறதையும் அவர் சேர்த்து ஒத்துக்கிறாரு.
ஆமாம்,
அந்த விஷயத்தும் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போது எஸ்ஐஆர் பண்ணாங்க பீகாரில். எஸ்ஐஆர் நடைமுறையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து மைக்ரேட் ஆகி போயிருக்காங்க, அதனால் அவங்களோட பெயர்களை நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. எலெக்ஷன் கமிஷன் மேலேயே நமக்கு என்ன சந்தேகத்தை நம்ம எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க அப்படின்னா, பிஜேபிக்கு ஆதரவான பகுதிகளில் பிஜேபிக்கு ஆதரவான வாக்காளர்களை சேர்க்கணும், அவங்களுக்கு எதிரான வாக்காளர்களை நீக்கணும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து தான் அது அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த ஆக்டிவிட்டியை பண்ண போகிற பண்ணுறாங்க அப்படின்னு தான் குற்றச்சாட்டு. இப்போ முப்பத்தாறு லட்சம் பேர் அவங்க நீக்கிறாங்கன்னா முப்பத்தாறு லட்சம் பேர் மைக்ரேட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க நீக்கிறாங்க. ஒரு மாநிலத்திலேருந்து கிட்டத்தட்ட ஏழு கோடி பேர், எட்டு கோடி பேர் வாக்கா ஏழு கோடி பேர் வாக்காளர்கள் நினைக்கிறேன். அதில் முப்பத்தாறு லட்சம் பேரை நீங்கள் நீக்கிறீங்க, வெளி வெளி மாநிலங்களுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நீக்கிறீங்கன்னா இது பெரிய எண்ணிக்கை. முப்பத்தாறு லட்சம் பேரை நீங்கள் மைக்ரேட் பண்ண விட்டுட்டீங்க, அங்கே எதுவும் வசதிகள் இல்லை. அப்போ எந்த மோசமான நிலையில் பீகார் மாநிலத்தை அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இதுலேயே வெளிப்படையாக தெரியுது.
ரைட், ஓகே. இந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு கை கொடுக்குது, ஏதோ ஒரு களை தூக்கி போட்டிருக்காங்க, என்ன எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.